வணக்கம், நான் கனிமார்த்தாண்டன். குழந்தை பாக்கியத்தில் தடை, தாமதம், சிக்கல். ஜாதகத்தில் எந்த அமைப்பு இருந்தால், கிரகங்கள் எதோடு சேர்ந்து நின்றால் ஒருவருக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும் என்பதற்கான ஒரு முழுமையான ஒரு பதிவாக இந்த பதிவு இருக்கும். குழந்தை பாக்கியம் என்று வருகின்ற பொழுது கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்தையும் சேர்த்து வைத்து பார்க்கின்ற பொழுதுதான் அந்த குழந்தைக்கான அமைப்பு எப்படி இருக்கின்றது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் பிரச்சனை இல்லாத கிரக அமைப்பு இருந்து மற்றொருவருக்கு, இப்போ கணவன் மனைவி இருவரில் ஒருவருக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை தரக்கூடிய அமைப்பு இருக்கின்றது என்றால் அவர்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் தாமதமாகலாம். இருவருக்குமே குழந்தை பாக்கியத்தில் எந்த விதமான தடையோ சிக்கலோ இல்லாத ஒரு கிரக அமைப்பு இருக்கின்றது என்றால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் திருமணம் ஆன உடனே கிடைத்துவிடும். அப்படி பிரச்சனையே இல்லாத அமைப்பாக இருந்தாலும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகலாம். இதற்கு ஒரு காரணம் கோச்சார கிரகங்களுடைய பார்வை, முக்கியமாக கோச்சார குருவின் பார்வை அவர்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கோ அல்லது ஒன்பதாம் இடத்திற்கோ கிடைக்கவில்லை என்றால் அந்த ஜாதகருக்கு உடனடியாக திருமணமானவுடன் குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். இவையெல்லாம் கிரகங்களுடைய பார்வையும் கிரகங்களுடைய சேர்க்கையுமே இந்த குழந்தை பாக்கியத்தை நிர்மாணிக்கின்றன. ஜாதகத்தில் குழந்தை பாக்கியத்தை அறிந்து கொள்வதற்கு ஐந்தாம் இடம் சுத்தமாக இருக்கின்றதா, பாவ கிரகங்களின் சேர்க்கை, பாவ கிரகங்களின் பார்வை ஐந்தாம் இடத்தில் பதிவாகின்றதா என்பதைதான் ஜாதக முதலில் பார்க்க வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாவ கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை இல்லாமல் இருப்பது அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படுத்தாத ஒரு அமைப்பாகும். இந்த குழந்தை பாக்கியத்தை கணிப்பதற்கான சில முக்கியமான விதிகள். முதல் விதி, ஐந்தாம் இடத்தில் பாவ கிரகம் நிற்பது அல்லது பாவ கிரகம் மற்றொரு சுப கிரகத்துடன் சேர்ந்து நிற்பது. பாவ கிரகங்கள் என்பது சூரியன், செவ்வாய், ராகு, கேது, சனி. இந்த ஐந்து கிரகங்கள் பாவ கிரகங்கள். இந்த கிரகங்கள் ஐந்தாம் இடத்தில் நின்றிருந்தால் அவருக்கு குழந்தை பாக்கியம் என்பது தள்ளி போகும். தனித்த சனியாகவோ தனித்த ராகுவாகவோ ஐந்தாம் இடத்தில் ஒருவருக்கு இருந்தால் கடுமையான புத்திர தோஷத்தை தரும்.
இது ஆண் பெண் இருவருக்குமே ஐந்தாம் இடத்தில் சனியோ ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால், இப்போ ஒரு திருமணம் நடக்கின்றது, கணவன் மனைவி இருவருக்குமே வந்து ஐந்தாம் இடத்தில் சனி அல்லது ராகு நிற்கின்றது என்றால் இந்த அமைப்புடைய கணவன் மனைவிக்கு குழந்தை பாக்கியம் மிகவும் கடினமான ஒரு விஷயமாகும். கடுமையான புத்திர தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு ஐந்தாம் இடத்தில் தனித்த சனி நிற்பது. இப்படி அமைப்புள்ள ஒருவருக்கு ஐந்தாம் இடத்திற்கு ஏழாவது பார்வையாக குருவின் பார்வை கிடைத்தால் குரு தான் நின்ற இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்ப்பார். குருவின் பார்வை ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற தனித்த சனிக்கு கிடைத்தால் குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். லக்கணத்தில் குரு, ஒன்பதாம் இடத்தில் குரு, பதினொன்றாம் இடத்தில் குரு நின்றால் குருவின் பார்வை ஐந்தாம் இடத்திற்கு கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் எப்படிப்பட்ட பாவ கிரகங்கள் நின்றாலும் அந்த ஜாதகருக்கு குழந்தை வாய்ப்பை தரக்கூடிய யோகத்தை குரு தருவார். அதனால் குரு என்பவர் ஆசிரியர், ஆலோசனை சொல்பவர், ஜோதிடர். அவர் தருகின்ற ஆலோசனைகளை நீங்கள் நிச்சயமாக நம்பிக்கையுடன் பின்பற்றினால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் சனி அல்லது ராகு நிற்கின்ற அமைப்பு உள்ளவர்கள், கணவன் மனைவி இருவருக்குமே இந்த அமைப்பு இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். ஒருவருக்கு மட்டும் பாவ கிரகம் ஐந்தாம் இடத்தில் இருந்து மற்றொருக்கு சுப கிரகம் நின்றால் கடுமையான புத்திர தோஷத்தை தராது. அதனுடைய வீரியம் மிக குறைவாகத்தான் இருக்கும். அதனால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் நிச்சயமாக குழந்தை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த விதி, சூரியனுடன் சனி சேர்ந்து நிற்கின்ற ஜாதகர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது தாமதமாகும். கணவன் மனைவி இருவருக்குமே இந்த மாதிரி ஒரு அமைப்பு, சூரியனுடன் சனி சேர்ந்து நிற்கின்ற ஒரு அமைப்பு இருந்தால், இருவருடைய ஜாதகத்திலும் இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது மிகப்பெரிய ஒரு புத்திர தோஷத்தை தரக்கூடிய அமைப்பாக மாறியிருக்கும். கணவன் மனைவி இருவரில் ஒருவருக்கு மட்டும் இந்த அமைப்பு இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு தோஷத்தை தராது. அடுத்ததாக ஏழாம் இடத்தில், லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் யாருக்கெல்லாம் குரு சந்திர யோகம் இருக்கின்றதோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது தாமதமாகும். ஏழாம் இடத்தில் குரு நிற்கின்ற பொழுது, ஏழாம் இடம் என்பது கேந்திரம், கேந்திரபத்திய தோஷத்தை தரக்கூடிய அமைப்பாக குரு மாறிவிடுவார். அப்படிப்பட்ட குருவுடன் சந்திரன் சேர்ந்து ஏழாம் இடத்தில் ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு குழந்தை பாக்கியம் என்பது தள்ளி போகும்.
இந்த விதியை கணித்தவர் புலிப்பாணி. புலிப்பாணி சித்தர்களில் மிக முக்கியமான ஒருவர். பதினெட்டு சித்தர்களில் அவர் மிகவும் முக்கியமானவர். அவர் கணித்த இந்த ஜோதிட விதி, ஏழாம் இடத்தில் குருச்சந்திரன் இருந்தால் அவருக்கு குழந்தை பாக்கியம் என்பது தள்ளி போகும். கணவன் மனைவி இருவருக்குமே இந்த குருச்சந்திர யோகம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தாமதமும் தடையும் புத்திர தோஷமும் ஏற்படக்கூடிய அமைப்பாக மாறிவிடும். ஒருவருக்கு மட்டும் இந்த ஏழாம் இடத்தில் குருச்சந்திர யோகம் இருந்தால் அந்த தடை, குழந்தை பாக்கியத்தில் தடை என்பது சில காலம் இருக்கும். ஆனால் குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்த விதி மிகவும் முக்கியமான ஒரு ஜோதிடர்கள் பார்க்கின்ற விதி. ராகு கேதுவின் மைய புள்ளியில் குரு இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும். ராகு கேதுவின் மைய புள்ளி இதை எப்படி கணிக்க வேண்டும் என்றால், ராகு நின்ற இடத்திலிருந்து ஒன்று இரண்டு மூன்று நான்காவது கட்டத்தில் குரு இருந்தால், அதுபோல கேது நின்ற இடத்திலிருந்து நான்காம் இடத்தில் குரு நின்றால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் தடை. இதுதான் ராகு கேதுவின் மையப்புள்ளி. இந்த அமைப்புடைய கணவன் மனைவி இருவருக்கும் ராகு கேதுவின் மையப்புள்ளியில் குரு நின்றிருந்தால் குழந்தை பாக்கியத்தில் மிகப்பெரிய சிரமம் ஏற்படும். தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டாலும் பரிகாரங்கள் செய்து கொண்டே வந்தாலும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது எளிதாக கிடைக்காது. கரு கலைதல் போன்ற பிரச்சனைகளும் இந்த ராகு கேதுவின் மைய புள்ளியில் இருக்கின்ற குருவிற்கு தடையை தரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும்.
இல்லைண்ணா, போட்டோ தெரியாமல் ஏன் வரல.
நாங்களாம் இந்நேரத்துக்கு ரெண்டாவது மலைக்கு தான் போயிருக்கணும். மூணாவது மலைக்கு ரொம்ப போயிருக்கோம். கொஞ்ச நேரம் வர உக்காடுறேன். நீ உக்காந்து.
இருந்தா யார் பேக்கு எடுத்துக்கோ. மேலே போய் உட்காரு, ஓடு, மேலே போய் உட்காரு, பேக் எடுத்துக்கோ.
அடுத்த விதி ஜோதிடர்கள் மட்டும் அறிந்து கொண்ட ஒரு முக்கியமான சூட்சம விதி.
அதாவது ஜாதகத்தில் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்திலும் குரு நின்ற இடம் எந்த ராசியாக இருந்தாலும் குருவினுடைய பாகை, பாகை என்பது டிகிரி. இப்போ குருவின் பாகை வந்து ஆணுக்கு பதினெட்டு டிகிரி என்றால் அவருடைய மனைவிக்கும் அதே பதினெட்டு டிகிரியில் வேறு ஒரு ராசியில் நின்றாலும் குருவினுடைய பாகை இருவருக்கும் ஒன்றாக இருக்கும் என்றால் குழந்தை பாக்கியம் என்பது கிடைப்பதில் மிகப்பெரிய போராட்டம், சிக்கல் உடைய ஜாதகம் என்பது பொருள். அதிகாரம் பெற்ற குருவாக இருந்தாலும், ஜாதகத்தில் குரு ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருந்தாலும் அந்த குருவின் பாகையானது இருவருக்கும் ஒன்றாக இருக்கும் என்றால், கணவன் மனைவி இருவருக்கும் ஒரே டிகிரியை தொட்டுள்ள குருவாக இருந்தால், எந்த பிரச்சனையுமே இல்லாத கிரக அமைப்புள்ள ஜாதகமாக இருந்தாலும் குழந்தை பாக்கியம் என்பது ஏங்க வைக்கின்ற அமைப்பாக அவர்களுடைய வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய சோதனை தரக்கூடிய அமைப்பாக அந்த குருவினுடைய டிகிரி இருவருக்கும் ஒன்றாக இருக்கும் என்றால் ஏங்க வைக்கின்ற அமைப்பாக மாறிவிடும். குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, குழந்தை பாக்கியத்தில் தடை, தாமதம் தருகின்ற கிரக அமைப்பு கணவன் மனைவி இருவருக்கும் எப்படி இருந்தால் அது கடுமையான ஒரு தோஷத்தையும் அல்லது தாமதம் தந்து சிறிது காலத்துக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற அமைப்பும் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.